எவ்ரிஒன், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. அதுக்கு நான் இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு கசாயம், தொண்டை கரப்பு கரப்பு, தடிமன், இருமல் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஒரு கசாயம் செய்ய போகிறேன். அதைத்தான் நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். இதுக்கு மெயினான சாமான் இந்த கற்பூரவள்ளி. ரெண்டு மூணு நாளாக இதுதான் குடிச்சு கொண்டிருக்கிறேன். ஆனால் இது கொஞ்சம் வாடிட்டது, வேறு இல்லை என்னட்ட இருக்கிறத வச்சு செய்வோம். நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக எடுங்கோ. கற்பூரவள்ளி, இஞ்சி, வெத்திலை, மஞ்சள். இது பச்சை மஞ்சள், இப்படித்தான் நீங்கள் வாங்கலாம். இந்த பச்சை மஞ்சள் இதை நான் சீவி வச்சுக்கிறேன். இது பாருங்க இஞ்சி, இதில் ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி, மஞ்சள், கற்பூரவள்ளி, வெத்திலை, இந்த மூன்றையும் சேர்த்து நான் நல்லா கா அவிக்க வேணும். தண்ணியில் அவிச்சிட்டு பிறகு வடிச்சிட்டு இந்த தேன், நல்ல தேன் விட்டு குடித்தா இந்த இருமல் தடிமன் எல்லாம் மாறும். இதைத்தான் நான் மூன்று நாளாக செய்து கொண்டு வரேன். இந்த குரலை பார்க்கவே உங்களுக்கு விளங்கி இருக்கும். இது ரெண்டு மூணு நாள் கதைக்காமலே இருந்தேன் நான். இப்போ தான் ஓரளவு கிளியராக இருக்குது. எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்கோ. பாருங்க, அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு தண்ணி விடுறேன். ஒரு முக்கால்வாசி தண்ணி அளவு விடுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கக்குள்ள நாங்கள் இந்த ஐட்டங்கள் எல்லாத்தையும் போடுவோம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ கொதிச்சோன்று கேட்கல நாங்கள் இஞ்சி, மஞ்சள் எல்லாம் முடித்து வச்சுருக்கிறேன், அதை இதுக்கு போடுவோம். பிறகு இந்த கற்பூரவள்ளியில் இது பிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் இதுக்கு போடுவோம். மற்றது ஒரு வெத்திலை, அதையும் பிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் இதுக்குள்ளே போடுவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இவ்வளோ தான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரட்டும். ஒரு மூன்று நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்கோ. நல்லா கொதித்த பிறகு இதுக்கு வடிகட்டி இந்த கிளாஸுக்கு விட்டுட்டு நீங்கள் தேன் தேனும் விட்டு ஒரு ஒரு கொஞ்சம் தேசிக்காய், கொஞ்சம் ஆறின ஒரு ஓரளவு சூடு ஆறின பிறகு தான் கொஞ்சம் தேசி புளி, மற்றது தேன் ஒரு கரண்டி விட்டு குடியுங்கோ. இருமல் எல்லாம் அந்த மாதிரி பறக்கும். இதுதான் நான் மூன்று நாளாக செய்து என் தொண்டையை குணப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு சரியாக வந்துருச்சு. அதை நான் உங்களுக்கு காட்டணுமெண்டு செய்து காட்டுறேன். பாருங்க, நான் விட்டுட்டு பிறகு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நல்லா பொங்கி பொங்கி அவிது. கற்பூரவள்ளி சளிக்கு நல்லம், அது மாதிரி வெத்திலையும் அப்படித்தான். இஞ்சியும் அந்த குளிர் இதுகளை கொஞ்சம் பாதுகாக்கும். மற்றது உடம்புக்கு நல்லது தானே. மற்றது மஞ்சள் வந்து இந்த பாக்டீரியாவலே அழிக்கும். இந்த நோவல் இதுகள் இருந்தாலும் அதை போக்கும்.
அதுக்கு தான் இந்த மஞ்சள் நான் ஃப்ரெஷ்ஷான கிழங்கு தான் போட்டுக்கிறேன். இஞ்சி எப்படி ஃப்ரெஷ் கிழங்கு மாதிரி தான் மஞ்சளும் அது கிழங்கு. நீங்கள் இந்த கடையில் வாங்குகிற பவுடர் அதுகளை போடாதீங்கோ, அது சேஃப்டி இல்லை. அது என்ன மாதிரியோ எனக்கு தெரியாது. இதுதான் நேச்சுரல் இயற்கையாக தண்டின இது, அதுதான் நீங்கள் போடணும். அப்போ தான் உங்களோட வருத்தம் குணமாகும். சரியா? இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டுது. இனி இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு வடிகட்டி கொஞ்சம் தேனும் தேசிப்புளியும் விட்டு குடித்தால் அந்த மாதிரி உங்களுக்கு உடல்நிலை சுகம் பெறும். இந்த கோல்டுக்கு இப்போ இங்கே எங்களுக்கு வெதர் சரியில்லை, மாறுது காலநிலை. இனி வின்டர் சீசன் தொடங்க போகுது. அதனால் எனக்கு ஏற்கனவே வந்துட்டுது காய்ச்சல். அதில் கொஞ்சம் வேலியலும் கூட உடம்பு ட்ராவல் பண்ணினது எல்லாம் சேர்ந்து சரியில்லை. இப்போ இது குடிச்சு தான் நான் ரெண்டு மூணு நாளாக மா இதாண்டி இருக்கிறேன். பெருசாக நான் நெஞ்சத்தியான் மருந்துகள் பாவிக்கிறது குறைவு. இதை முதல் கை மருந்தை பாவிங்கோ. அப்படி இல்லைன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் காட்டுங்கோ. நான் டாக்டர்கிட்ட போய் ரத்தம் எடுத்து பார்த்தேன்னா வைரஸ் காய்ச்சலோ என்னோமண்டு அப்படி ஒன்றும் இல்லை. நார்மல் இங்கே வர சீசன் வருத்தம் தான். அப்போ அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை குடிங்கோ நல்லது. இப்போ நான் விட்டு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. நான் கப்பில் கொஞ்சம் வடித்து ஆற்றினான் பாருங்கோ. இது மூன்று பேர் தாராளமாக குடிக்க காணும். நான் இந்த செஞ்ச இது மகனுக்கு மகளும் கொடுக்க போகிறேன். அவைகளுக்கும் உடல்நிலை சரியில்லை. இப்போ நாங்கள் தேன் நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டு தான் நீங்கள் தேனை ஜூஸ் பண்ணுங்கோ. அதோட தேசி புளி, தேசி புளியை நான் இதுக்கு புளிஞ்சு கொஞ்சம் ஒரு ஸ்லைஸ் தான் எடுத்தேன் நான். வட்டமாக வெட்டி இங்கே பாருங்க, கணக்க விட தேவையில்லை. ஒரு ஸ்லைஸ் தான் இவ்வளோ காணும். இப்படி இதுக்க விடுங்கோ, கலக்குங்கோ. மற்றது தேன், தேன். ஓகே, ஒரு கரண்டி தேன், ஒரு கரண் ஒரு கையால் எனக்கு எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, இந்த தேனையும் விடுங்க இதுக்குள்ள. ஓகே, விட்டு நல்லா கலக்கிட்டு இப்போ இதை நீங்கள் குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களோ என்ன மாதிரியான ட்ரிங்கன்ட்டு இருமலுக்கு நல்லொரு கசாயம். கற்பூரவள்ளி, வெத்திலை, இஞ்சி, மஞ்சள் போட்டு தேன், தேசி புளி விட்ட கசாயம் அப்படி இருக்குது. நீங்களும் குடிச்சிட்டு பாருங்கள். உங்களுக்கு இப்போ இப்படி வருத்தங்கள் வந்தால் குடிக்கலாம். ஆனால் நீங்கள் மாதத்தில் ஒரு தடவை சும்மாவே இதை செய்து குடிக்கலாம். உங்களுக்கு சளி தொல்லை அதில் இருக்கிறார்கள், காய்ச்சல் அதுகள் வராமல் இருக்கும். குளிர்காலத்தில் இதை நீங்கள் பாவீங்கோ. நான் ஒருக்கா குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. நல்ல தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.